ஸூரா அத்தூர். பொருள் மலை. மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் 52, வசனங்கள் 49. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தூர் மலை மீது சத்தியமாக, எழுதப்பட்ட நூலின் மீது சத்தியமாக, விரித்து வைக்கப்பட்ட ஏட்டில் பைத்துல் மஅமூர் மீது சத்தியமாக, உயர்த்தப்பட்ட முகட்டின் மீது சத்தியமாக, நெருப்பினால் மூட்டப்பட்ட கடலின் மீது சத்தியமாக. நபியே, நிச்சயமாக உமது இரட்சகனின் வேதனை அவர்களுக்கு நிகழும். அதனை தடுப்பவர் எவருமில்லை. வானம் கடுமையாக அசைந்து திரிகையைப் போன்று சுற்றும் நாளில் இன்னும் மலைகள் இடம்பெயர்ந்து ஒரே நடையாக நடக்கும். நபியே, உம்மை பொய்ப்பித்துக் கொண்டிருந்தோருக்கு அந்நாளில் கேடுதான். அவர்கள் எத்தகையோரென்றால் வீண் விதண்டாவாதத்தில் மூழ்கி விளையாடுகின்றனர். அவர்கள் நரகத்தின் பால் ஒரே தள்ளாக தள்ளப்படும் நாளில் அவர்களிடம், நீங்கள் எதனை பொய்யாக்கிக் கொண்டிருந்தீர்களோ அந்நரக நெருப்பு இதுதான் என்று கூறப்படும். எனவே இது வெறும் சூனியம்தானா, அல்லது இதனை நீங்கள் உங்கள் கண்ணால் காண முடியாதவர்களாகி விட்டீர்களா? இதில் நீங்கள் நுழைந்து விடுங்கள். இதன் வேதனையை சகித்து பொறுமையாயிருங்கள், அல்லது பொறுமையாய் இல்லாதிருங்கள். இரண்டும் உங்களுக்கு சமமே. வேதனையில் ஓர் அணுவளவும் குறைக்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் கூலி கொடுக்கப்படுவதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றிற்குத்தான் என்று கூறப்படும். நிச்சயமாக பயபக்தி உடையவர்கள் சுவனபதிகளிலும் அல்லாஹுவின் அருட்கொடையிலும் திளைத்து இருப்பார்கள். தங்கள் இரட்சகன் தங்களுக்கு அளித்திருப்பவைகளை அனுபவித்தவர்களாக இருப்பர். மேலும் அவர்களின் இரட்சகன் அவர்களை நரக வேதனையிலிருந்து காத்து கொண்டான். அவர்களிடம் உலகில் நன்மைகளிலிருந்து நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்காக மகிழ்ச்சியுடன் உண்ணுங்கள், இன்னும் பருகுங்கள் என்றும் கூறப்படும். அணி அணியாக போடப்பட்ட கட்டில்களில் உள்ள மஞ்சங்களின் மீது சாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். நாம் அவர்களுக்கு ஹூருல் ஈன் எனும் கண்ணழகிகளாகிய கன்னிகைகளை மணமுடித்து வைப்போம். இன்னும் விசுவாசம் கொண்டார்களே அத்தகையோர் அவர்களுடைய சந்ததிகளும் விசுவாசத்தின் மூலம் அவர்களை பின்பற்றினார்கள். அத்தகைய அந்த சந்ததியினரின் படித்தரங்கள் குறைவாக இருப்பினும் அவர்களின் பெற்றோர்கள் இருக்கும் உயர் பதவிக்கு அவர்களுடன் சுவன பதியில் அவர்களின் சந்ததியினரை சேர்த்து விடுவோம். இதனால் அவர்களுடைய பெற்றோர்களின் நன்மையான செயல்களில் எதனையும் அவர்களுக்கு நாம் குறைத்து விட மாட்டோம். ஒவ்வொரு மனிதனும் தான் சம்பாதித்ததைக் கொண்டு பிணையாக்கப்பட்டிருக்கின்றான். அவர்கள் விரும்பும் பழத்தையும் இறைச்சியையும் அவர்களுக்கு வழங்குவோம். அச்சுவனத்தில் ஒருவருக்கொருவர் மது கோப்பையை பரிமாறிக்கொள்வர். அதில் வீணானது இருக்காது. அதை அருந்துவதால் குற்றமிழைப்பதோ ஏற்படுவதில்லை. மேலும் அவர்களுக்குரிய பணிபுரியும் சிறுவர்கள் அவர்களை சுற்றி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சிப்பிகளில் மறைத்து வைக்கப்பட்ட கைப்படாத முத்துக்களைப் போல் பிரகாசமான தோற்றமளிப்பவர்களாக இருப்பர். மேலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்பவர்களாக அவர்களில் சிலர் மற்ற சிலரின் பால் முன்னோக்கி இருப்பார்கள். நாங்கள் முன்பு எங்கள் குடும்பத்தாரிடையே அவர்களுடைய நிலை என்னவாகுமோ என்று நிச்சயமாக பயந்தவர்களாக இருந்தோம் என்று கூறுவார்கள். ஆயினும் அல்லாஹ் எங்கள் மீது பேருபகாரம் செய்து நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காத்துவிட்டான். நிச்சயமாக இதற்கு முன்னர் வேதனையிலிருந்து எங்களை காக்குமாறு நாங்கள் அவனை பிரார்த்தனை செய்து அழைத்துக் கொண்டிருந்தோம். நிச்சயமாக அவனை மிக கூடுதலாக உபகாரம் செய்பவன், மிக கிருபையுடையவன் என்றும் கூறுவார்கள். ஆகவே நபியே, அல்லாஹுவின் தூதை எத்தி வைத்து அவன் இறக்கி வைத்த குர்ஆனின் மூலம் அவர்களுக்கு நினைவுபடுத்துவீராக. உமது இரட்சகனின் அருளால் நீர் குறிகாரர் அல்லர், பைத்தியக்காரரும் அல்லர். அல்லது உம்மை பற்றி அவர் ஒரு கவிஞர்தாம், அவருக்கு இறப்பனும் காலச்சூழலை நாம் எதிர்பார்த்திருப்போம் என்று அவர்கள் கூறுகின்றனரா? ஆகவே அவர்களிடம் அதனை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், என்ன நடக்கிறது என்பதை நிச்சயமாக நான் உங்களுடன் எதிர்பார்ப்பவர்களில் உள்ளவன் என்று கூறுவீராக. அல்லது நபியே, உம்மை பற்றி கவிஞர், பைத்தியக்காரர், குறிகாரர் என்றெல்லாம் கூறுமாறு அவர்களுடைய அறிவுகள்தான் இவ்வாறு அவர்களை ஏவுகின்றனவா? அல்லது அவர்கள் வரம்பு மீறிய கூட்டத்தினரா? அல்லது அவர் அதனை கற்பனை செய்து கொண்டார் என்று அவர்கள் கூறுகின்றனரா? இல்லை, அவர்கள் விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். எனவே நபியை இவ்வாறு கூறுவதில் அவர்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதை போன்ற செய்தியை அவர்கள் கொண்டு வரட்டும்.
அல்லது அவர்கள் எப்பொருளுமின்றி தாமாகவே படைக்கப்பட்டு விட்டனரா? அல்லது அவர்கள்தான் படைக்கின்றவர்களா? அல்லது வானங்களையும் பூமியையும் அவர்கள் படைத்தார்களா? அல்ல, இவைகளையெல்லாம் படைத்தவன் அல்லாஹுதான். அவனை இவர்கள் உறுதி கொள்ள மாட்டார்கள். அல்லது அவர்களிடம் உமது இரட்சகனின் களஞ்சியங்கள் இருக்கின்றனவா? அல்லது இவர்களே அவற்றை ஆதிக்கம் செலுத்துபவர்களா? அல்லது இவர்களுக்கு வானத்தில் ஏறிச் செல்ல ஏணி இருந்து அதில் ஏறி அங்கு பேசப்படுபவற்றை செவி மடுக்கிறார்களா? அவ்வாறாயின் அவர்களில் கேட்டு வந்தவர் தெளிவான ஒரு சான்றை கொண்டு வரட்டும். அல்லது உங்கள் கற்பனைகளில் உள்ளவாறு அல்லாஹுவாகிய அவனுக்கு பெண் மக்களும் உங்களுக்கு மட்டும் ஆண் மக்களுமா? அல்லது அவர்களிடம் நீர் ஏதேனும் கூலி கேட்கிறீரா? எனவே அவர்கள் கடனால் பழுவாக்கப்பட்டவர்களா? அல்லது அவர்களிடம் அல்லாஹுவைப் போல் மறைவானது அது பற்றிய அறிவு இருக்கிறதா? எனவே அவர்கள் அதனை எழுதுகிறார்களா? அல்லது ஏதேனும் ஒரு சூழ்ச்சி செய்ய அவர்கள் நாடுகிறார்களா? அவ்வாறாயின் நிராகரித்தார்களே, அவர்கள்தாம் சூழ்ச்சிக்குள்ளாக்கப்படுபவர்கள். அல்லது அவர்களுக்கு அல்லாஹ் அல்லாத வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இருக்கின்றானா? அவர்கள் இணை வைப்பதை விட்டும் அல்லாஹ் மிக தூயவன். மேலும் வானத்திலிருந்து இடிந்து துண்டுகள் விழுவதை அவர்கள் கண்ணால் காண்பார்களானால் அது வானமல்ல, அது அடர்த்தியான மேகம்தான் என்று கூறுவார்கள். ஆகவே நபியே, எதில் அவர்கள் அழிக்கப்படுவார்களோ அத்தகைய அவர்களுடைய நாளை அவர்கள் சந்திக்கும் வரையில் நீர் அவர்களை விட்டு விடுவீராக. அந்நாளில் அவர்களுடைய சூழ்ச்சிகள் எதுவும் அவர்களுக்கு பயனளிக்காது. எவராலும் அவர்கள் உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். அன்றியும் நிச்சயமாக அநியாயம் செய்து கொண்டிருந்தோருக்கு மறுமையின் வேதனையாகிய அது மட்டுமின்றி இம்மையில் மற்றொரு வேதனையும் இருக்கின்றது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்ள மாட்டார்கள். மேலும் நபியே, உமது இரட்சகனின் தீர்ப்பை எதிர்பார்த்து பொறுத்திருப்பீராக. நிச்சயமாக நீர் நம் கண்களுக்கு முன்பாகவே இருக்கின்றீர். ஆகவே அவர்கள் உமக்கு எவ்வித இடையூறும் செய்துவிட முடியாது. மேலும் நீர் நித்திரையிலிருந்து எழுந்த நேரத்தில் உமது இரட்சகனின் புகழைக் கொண்டு துதி செய்து கொண்டிருப்பீராக. இரவின் ஒரு பாகத்திலும் நட்சத்திரங்கள் மறையும் காலை நேரத்திலும் அவனை துதி செய்து கொண்டிருப்பீராக.